அன்புக்குரியவர்களே, இந்த காலை தியானத்திற்கு உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். பிரியமானவர்களே, அவரை நம்புகிற அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அவர் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. என்றால் தேவன் தங்குகிற என்னுடைய சரீரம் ஆலயமாய் இருக்கிறது. நான் இந்த ஆலயத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும்? நான் இந்த ஆலயத்தை எவ்வளவு பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? ஒரு நாள் காலையிலும், ஆண்டவரே, நான் உம்முடைய ஆலயம், நான் வெளியே போய்விட்டு உலகத்துக்குள்ளே போய்விட்டு சாயங்காலத்தில் மறுபடியும் வீட்டுக்குள் வரும் பொழுது ஆலயத்தை நான் பரிசுத்தமாய் காத்துக் கொள்ள வேண்டும். ஆலயத்தில் எந்த அசுத்தமும் வரக்கூடாது. ஆலயத்தின் உள்ளும் புறமும் பரிசுத்தமாய் சுத்தமாய் நான் வைத்துக் கொள்ள வேண்டும். எனக்குள்ளே நீர் எப்பொழுதும் வாசமாய் இருக்கிறீர். அதை உணர்ந்தவனாய் நான் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு எனக்கு உம்முடைய கிருபையை தாரும் என்று சொல்லி ஒவ்வொரு நாள் காலையில் நாம் ஜெபித்து நம்முடைய கடமைகளை நாம் ஆரம்பிக்க வேண்டும். தேவனுடைய ஆலயம். அது பாவமா, இது பாவமா, அது தப்பா, இந்த சர்ச்சைகளுக்கே அங்கு இடமில்லை. நான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறேன். எனக்குள்ளே அவர் வசிக்கிறார். அவர் எனக்குள்ளே வாசமாய் இருக்கிறபடியினால் நான் என்னை சுத்தமாய் வைத்துக் கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறேன். அவருடைய ஆலயமாய் திகழ வேண்டும். அவர் எனக்குள்ளே வாசமாய் இருக்க வேண்டும். நான் தேவனுடைய ஆலயமாய் நான் இருக்கும் பொழுது அநேகருக்கு ஆசீர்வாதமானவனாய் நான் இருக்க வேண்டும். ஆகவே நான் என்னை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும்.
ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த காலை வேளையில் நம்மை அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவர், உச்சன் தலை முதல் உள்ளங்கால் வரை என்னிடத்திலே காணப்படுகிற எல்லா தடைகளையும், எல்லா பாவங்களையும், உமக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே இறக்கி வை. உம்முடைய திரு ரத்தத்தினால எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கழுவும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் சுத்திகரியும் ஆண்டவரே. தேவரீருடைய அன்பின் கிருபைகள் எங்களை மூடிக்கொள்ள, நாங்கள் உம்முடைய ஆலயமாய் புறப்பட்டு வெளியே வரவும், இரவு நாங்கள் வீடுகளுக்கு திரும்பும் பொழுது உம்முடைய ஆலயமாய் நாங்கள் திரும்பி வரவும், பகல் முழுவதும் உம்முடைய ஆலயத்தை நாங்கள் சுத்தமாய் வைத்துக் கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்தருளும். நீர் எங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறீர். நாங்கள் ஒரு வியாதியஸ்தர்களுக்காய் ஜெபித்தால் அவர்கள் சுகமடைவார்கள் ஆண்டவர். நாங்கள் ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை விசாரித்து அவர்களுக்காய் ஜெபித்தால் நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீர் ஆண்டவர். நாங்கள் ஒரு ஆசீர்வாதமான ஆலயமாய் மக்கள் முன்னால் இருக்க எங்களுக்கு உதவி செய்து இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.